ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. தரமான ஒரிஜினல் புங்கனூர் கன்று குட்டிங்க. உங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து கன்றுக்குட்டி இந்த பசு இவர்கிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த புங்கனூர் கன்றுக்குட்டிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பசு மாடுகள், கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள், காளை மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இந்த பண்ணை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. இவருடைய கான்டாக்ட் நம்பரை வந்து வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வாங்கிக்கோங்க. இவர்கிட்ட மாடு வாங்கினாக்கா ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட்டை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து செம்மன் ஊசி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. வேணுன்ற நண்பர்கள் வந்து வீடியோஸ் இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சந்தை வீடியோக்கள் வந்து நிறைய வந்து போட்டிருக்குங்க. பொய்கை மாட்டு சந்தை, தேப்பந்தல் மாட்டு சந்தை, திருவண்ண திருவண்ணாமலை தலவாக்குளம் மாட்டு சந்தை, ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை, போலூர் ஆட்டு சந்தை, செஞ்சி ஆட்டு சந்தை, நிறைய வீடியோக்களை வந்து போட்டிருங்க. பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.